Hi friends, welcome to Virudhai Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஈவினிங் டைமில் டீ கூட ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு சாப்பிட ஒரு கட்டி பக்கடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறதுலையே ஒரு மீடியம் சைஸ் பேஷனாக ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாத்திரத்தை இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன்.
அரை ஸ்பூன் அளவுக்கு
ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம்.
பக்கடாக்கு தேவையான காரமும் உப்பும் இப்போயே சேர்த்துக்கிறோம். நம்ம முதல்ல தண்ணியில் கரைச்சிக்கிடணும், அதுக்காக தான் இப்போ கரைத்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
கரையில கொஞ்சம்
இது வந்து கட்டி காயத்தை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கிட்டேன். பக்கடா செய்கிறப்ப வந்து பொதுவாக கொஞ்சம் பக்கடா சேவு மிச்சம்லாம் சாப்பிட்றப்ப கொஞ்சம் வயிற்றுக்கு சேராத மாதிரி தோணும். இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா நல்லா சாப்பிட்லாம், எவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கலாம். கட்டி காயத்தை நல்லா பொடி பண்ணி சேர்த்தாச்சு.
சீரகம்,
அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இதே அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு போதும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு வரும். இந்த தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க.
சரிங்களா?
சோம்பு போடலை, இனிமேல் தான் போடணும். சோம்பு போட்டால் பக்கடாக்கு நல்லா வாசமாக இருக்கும். சீரகம் இருக்கிறதே அதில் தெரியாது.
இருக்கும் பக்கடா
நம்ம வயிற்றுக்காக தான் நம்ம அதெல்லாம் சேர்த்துருக்கோம், வயிற்றுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு தான். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து நல்லா தட்டி போட்டிருக்கேன்.
அதில் ஒரு கிளாஸ்
அந்த இடிக்கல்லை வச்சு நம்ம தட்டி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க.
இதையும் போட்டு சத்தியமா
நம்ம ரொம்ப அரைக்கணும், மிக்சியில் அரைக்கணும் அந்த மாதிரிலாம் தேவையில்லை. ஒரு கை அளவுக்கு இது வந்து பூண்டு வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
தட்டி போட்டுக்கலாம்.
4 பச்சை மிளகாவை நல்லா மையாக இடித்து சேர்த்துக்கோங்க. எல்லாமே இடித்து சேர்க்குறப்ப அது ஒரு வாசமாக நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன்.
முதல்ல வீடியோ பாருடா, நானும் பார்க்க தானடா செய்யணும். என்கிட்டயே கேட்டால் நான் என்னடா செய்வேன்? 20 சின்ன வெங்காயம் இருக்குது, இதையும் சேர்த்து.
100 வெங்காயம், அதாவது ஒரு 20 பல்லு ஆனும் பெரிய வெங்காயம், நல்லா இப்போ மீடியம் சைஸ் வெங்காயமாக எடுத்து அதை 4 நாளாக தட்டி தட்டி சேர்த்துக்கோங்க. பக்கடாவில் வெங்காயம் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா முருகலாக வெந்துடும். பக்கடா வந்து தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருக்கும். சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். ஒரு டீ டயத்தில் நம்ம டீ குடிச்சிக்கிட்டே ஒரு 2 பக்கடா எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வெங்காயத்தை ஃபுல்லாக நல்லா தட்டி போட்டுட்டு இஞ்சி இவ்வளோ எடுத்திருக்கேன், இதையும் நல்லா தட்டி போட்டுக்கோங்க. இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குன்னு அதை போட்டுக்கலாமானாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறப்ப இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா இடித்து மையாக சேர்த்துக்கோங்க, மையாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மிக்சியில் அரைக்கிற அளவுக்கு வேண்டாம், அந்த கல்லில் தட்டி போட்டால் அது ஒரு வாசமாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் தட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
பாருங்கள், உதுத்து விட்டாச்சு. அவ்வளோ இஞ்சியும் போட்டாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளவையும் சேர்த்துட்டு இப்போ 1/2 கிலோ மாவு எடுத்திருக்கேன்.
1/4 கிலோ இருக்கு.
மொதல் 300 கிராம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 200 கிராம் சேர்த்துருக்கேன். இதில் ரிஃபைண்ட் ஆயில் வந்து ஒரு 50 ml கணக்குக்கு சேர்த்துருக்கேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு 2 இதில் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் உள்ள குழிக்கரண்டியில் 2 கரண்டி அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கோங்க.
போட ஸ்டுடியோவில் போய்
வாசனை இல்லாத எண்ணெய் தான், ரிஃபைண்ட் ஆயில் இல்லை சன்ஃப்ளவர் ஆயில் எதுனாலும் சேர்த்துக்கோங்க.
இருப்பாங்க. ம்
இப்போ இதில் தண்ணியே நம்ம சேர்க்கலை. ஏற்கனவே அந்த உப்பு மஞ்சள் உப்புக்கும் காரத்துக்காகவும் சேர்த்த அந்த தண்ணி மட்டும்தான். இதை அப்படியே பிசைகிறப்ப இது கரெக்டாக இருந்த மாதிரி இருக்குது.
மாவு கொஞ்சம் போறியா?
இப்போ நம்ம மீதி இன்னும் ஒரு 200 கிராம் மாவு தனியாக இருக்குது.
இது ஊற்றுனா நம்ம போட போகிறோம். கொஞ்சம் போடுறாங்க.
இதுக்கு நான் 1/2 கிலோ மாவு கணக்கு எடுத்திருக்கேன்.
தட்டணும். பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு, பக்கடா கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. நம்ம வீட்டு ஊற்று தான் விடணும்.
இந்த மாதிரி தான் இருக்கணும் பக்கடாவோட இது வந்து பக்குவம் வந்து. ஆனால் இன்னும் நம்ம மாவு சேர்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தெளித்து விட்டுட்டு சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். 400 கிராம் அளவுக்கு மாவு.
டேய், இந்த அதான்டா சொல்கிறேன், நான் சொல்கிறத கேளு.
நான் 1/2 கிலோ போடணும்னு நினச்சேன், போதும் 100 கிராம் போட்டாச்சு.
அந்த பிளாக் ஃபாரஸ்ட் கேக் அவள் சொல்லி கொடுத்துருப்பா.
400 கிராம் அளவுக்கு மாவு எடுத்து இதில் இருக்கிற ஈரப்பசம் இருக்கிற அளவுக்கு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா பக்கடா வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் இருக்கணும். கோதுமை மாவு பிணையிற மாதிரி பிசையாதீங்க, சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. மாவை வந்து கொஞ்சம் லைட்டாக ஹேண்டில் பண்ணுங்கள்.
சரி, நீ நான் சொல்கிற எதையுமே கேட்க மாட்டேன்.
அப்படி கைட்டை உதுத்து உதுத்து விடுங்க. கொஞ்சம் ஈரப்பசம் மட்டும் இருக்கிறதான்னு பார்த்துக்கிட்டு கொஞ்சம் அந்த புட்டு பதத்துக்கு உதுத்து பார்ப்போம்ல, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
அப்படிங்கிறப்ப கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்திக்கலாம்.
கொஞ்சம் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி பக்கத்தில் வச்சுட்டு துளிச்சு துளிச்சு ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி இருந்தால் கெட்டிப்படும் அப்படிங்கிற மாதிரி.
அதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா இது மாவு கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஒட்டணும், ரொம்ப போட்டு அமுத்திடக்கூடாது.
அப்படி போடு, வீடியோவும் எடுத்துருன்றேன்.
அப்படி உதுத்து விட்டோம்னா கையில் இருக்கிறதுலேருந்து கட்டியாக விழுகிறது மட்டும்தான் கட்டி பக்கடா, மீதி கொஞ்சம் தூளாக தான் இருக்கும்.
என்னப்பா வேணும்?
அதனால் ஒன்றும் இல்லை.
தண்ணியில் வச்சுட்டு சூடு பண்ணுறாளா?
அடியில் வரைக்கும் ஈரப்பதம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
எதுக்கு? டேய், ஒயிட் க்ரீம் தான்டா. நீ சாக்கோ க்ரீம் பண்ணலை சத்தியமா, நம்மகிட்ட இருக்கிறது பத்தாது.
நம்ம இதிலேயே எண்ணெய் ஊற்றி இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஒட்டாது. தண்ணி மட்டும் பார்த்து பார்த்து தெளிச்சுக்கோங்க.
கார்ன்ஃப்ளவரு
இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் லைட்டாக. அடியில் மட்டும் கொஞ்சம் தண்ணி சேராமல் இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக தெளிச்சுக்கோங்க. 1/4 கிளாஸ் தண்ணி மட்டும் பக்கத்தில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க. ரொம்ப ஊற்றிட்டோம்னா அப்புறம் அது வடை மாதிரி ஆயிரும், வெங்காய வடை மாதிரி. மாவாக தான் இருக்கணும். அது உங்களுக்கு பிணையிறப்பே ஃபீல் ஆகும், இப்படி தான் பக்கடா இருக்குது அப்படின்னு. போதும், தெளிச்சாச்சு.
அவ்வளோதான். இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு
அதை அப்படியே மாவாக எடுத்து கைட்டை எண்ணெயில் போடுறப்ப அப்படியே உதுத்து விடணும். இப்போ இது பிசைஞ்சு வச்சாச்சு, போதும். இதை வந்து நம்ம இப்போ எண்ணெய் அடுப்பில் எண்ணெய் காய வச்சுக்கலாம்.
எதையுமே நான் சொன்னதை நீ செய்யவே இல்லை சத்தியவேல்.
பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கில் தான் அது வந்துச்சு. அது பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கில் அவள் க்ரீம் செய்கிறத பாதியில் வரும், அதை பாருன்ட்டேன்.
வெங்காயம் வெள்ளைப்பூடி எல்லாமே அந்த மாவுக்குள்ளே ஒன்றோட ஒன்று கலக்கிற அளவுக்கு உதுத்து அப்படியே லைட்டாக கையில் பிசையாமல் உதுத்து விட்டு உதுத்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க.
அவ்வளோதான். அதுதான் அதில் பாதியில் க்ரீம் செய்வாவா.
அப்படி கையை உதுத்து விடுங்க.
இல்லை, ஓல்டஸ்ட் பார்க்கலையா நீ?
ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு அப்படியே அந்த ஈரப்பதத்திலே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், எண்ணெய் காயிற வரைக்கும் மட்டும்.
பக்கத்துலேயே வந்துடும். பிளாக் ஃபாரஸ்ட் கேக்குன்னே வந்துடும். லாக்டவுன் போட்டே வரும். அந்த இடத்துல பாரு.
எல்லா மாவையும் கையில் இருக்கிற எண்ணெய் ஒட்டி இருக்கிறதுனால ரொம்ப கையில் ஒட்டி இருக்காது. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பாருங்கள் நான் எப்படி உதுத்து விட்றேன்னு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. கை நிறையா எடுத்துக்கோங்க, அழுத்தாதீங்க, மெதுவாக உதிர்த்து விடுங்க. எண்ணெய் அடியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சட்டியாக வச்சுக்கோங்க. ஊற்றி விட்டோம்னா நல்லா முரைச்சி வரும். முதல்ல கரண்டி போட்டுறாதீங்கப்பா. நல்லா முரைச்சி நல்லா கொஞ்சம் வேகட்டும். ஏன்னா வெளியில் வெந்துடும், உள்ளே இருக்கிறது வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. முறை அடங்கினோடனே எடுக்க ஆரம்பிக்கலாம். முதல்ல கொஞ்சம் லேசாக கிண்டி விடுங்க, அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் முறை அடங்கியிருக்கு. இப்போ இதை பார்த்துக்குறோம் எப்படி இருக்குன்னு. நல்லா இப்போவே பக்கடா மாதிரி நல்லா பக்குவமாக இருக்குது. இருந்தாலும் உள்ள வரைக்கும் வெந்திருக்காது. அதனால் அடுப்பை ஃபுல் ஸ்லிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் பிரட்டி விட்டுக்கோங்க. முறை ஃபுல்லாக நல்லா அடங்கினோடனே இப்போ நம்ம பக்கடாவை எடுத்துடலாம்.
இங்கே பாருங்க, நல்லா வெந்துருச்சு.
பாருங்கள், சூப்பரான பக்கடா வந்துருச்சு. கடையில் வாங்குற மாதிரியே இருக்குங்க, அவ்வளோ வாசமாக இருக்கும். பக்கடா நம்ம செய்கிறப்பயே நல்ல வீடு ஃபுல்லாக மணமாக இருக்கும். அந்த சோம்பு, இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கருவேப்பிலையோடு சேர்த்து சாப்பிட்றப்ப நல்லா சூடாக செம்மையாக இருந்தது. எல்லாத்தையும் அப்படியே எடுத்துகிட்டு மீதி இருக்கிற மாவையும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா கட்டி கட்டியாக எடுத்து போடுங்க. ஆனால் அந்த கட்டியை வந்து ரொம்ப அழுத்தி போடாதீங்க. லேசாக அப்படி லேசாக அமர்த்தி விட்டுட்டு போடுங்க. ஏன்னா அது ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா உள்ள வரைக்கும் வேகாது. பாருங்க, நான் அப்படியே உதுத்து தான் விடுறேன். கையில் மாவை நிறையா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கைகிட்ட உதுத்து உதுத்து தான் விட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி எல்லாத்தையும் உதுத்து விட்டு நான் மொதல் சொன்ன மாதிரி தான் முறை பொங்குன உடனே கிளறி விடுங்க.
ம் என்ன சொல்லு? என் மாவு நிறையா இருக்கா? அந்த ப்ளூ கலர் அந்த இதை எடுத்துக்கோ.
அதுக்கடுத்து வெந்தது பார்த்து எடுத்துருங்க. முறை ஃபுல்லாக அடங்கின உடனே எடுத்துருங்க.
மரூன் கலர் கிடக்கு பாருடா. ம்
ரொம்ப டேஸ்டியான செம்ம சூப்பரான பக்கடா நம்ம வீட்டிலையே செய்யலாம். கடையில் வாங்கின மாதிரியே தான் இருக்கும்.
எடுத்துடலாம். பாருங்க, சூப்பரான பக்கடா.
நிறையா பக்கடா வந்திருந்தது. எப்படியும் இதில் நான் 400 கிராம் மாவு தான் போட்டேன். ஆனால் நல்லா எப்படி பார்த்தாலும் இது அரை கிலோவுக்கு மேலே பக்கடா இருந்திருக்கும். இதை நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 4 நாளைக்கு கூட வச்சுக்கலாம் ஸ்நாக்ஸுக்கு. மதியம் சாப்பிட்ற நேரம் தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், பால் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயை நம்ம வேறு எல்லா குழம்புகளுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. இந்த ஒரு பிளேட்டுக்கும் வந்திருக்கு, இன்னொரு பிளேட்டுக்கும் வந்திருக்கு, இவ்வளோ வந்துருச்சு. நீங்களும் இதே மாதிரி பக்கடாவை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க. மொறு மொறுன்னு இருந்தது, நல்லா உள்ளே சாஃப்டாகவும் இருந்தது. எல்லாமே நல்லா வெந்து இருந்தது. நல்லா கட்டி கட்டியாகவே எல்லா பக்கடாவுமே கட்டியாகவே தான் இருந்தது. ரொம்ப உதிரி விழுகலை. Thank you friends. நீங்களும் Virudhai Samayal channel உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.